Hi friends, welcome back to Thilaksmani YouTube channel. இந்த சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு டெய்லி அப்டேட் ஆகும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நாக சதுர்த்தி மற்றும் கருட பஞ்சமி என்னைக்கு வருதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் அதனோட வரலாறு பார்க்க போகிறோம். நம்ம எப்படிலாம் வழிபடணும், நாள் மற்றும் நம்ம எந்த நேரத்தில் வந்து வழிபாடு பண்ணால் நல்லதுன்னு சொல்லி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போ நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நாக சதுர்த்தி மற்றும் கருட பஞ்சமினோட வரலாறு தான் பார்க்க போகிறோம். இந்த ஆடி மாத சிறப்புகளில் ஒன்றாக வந்து நம்ம வந்து நாக சதுர்த்தி கருட பஞ்சமி வந்து நம்ம கொண்டாடி தான் வரோம். அதுவும் இந்த வருஷம் வந்து ஸ்பெஷலாக வந்து ஆடி பூரம் அன்னைக்கே வந்து நாக சதுர்த்தி வந்து ஸ்டார்ட் ஆயிடுது. வாங்க இப்போ வந்து நம்ம இதனோட வரலாறு பார்ப்போம். வரலாறு என்னன்னு பார்த்தீங்கன்னா, கத்ரு மற்றும் வினதை இரண்டு பேருமே வந்து ரொம்ப நெருங்கிய நண்பர்களாக தான் இருந்தாங்க. ரொம்ப ஒற்றுமையாக தான் வாழ்ந்துட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு கட்டத்தில் பார்த்திங்கன்னா ரெண்டு பேர்த்துக்குமே வந்து பெரிய சண்டை வந்துட்டு. சண்டை இல்லாமல் யாருங்க இருக்கா, எல்லாத்துக்கும் சண்டை வரதான் செய்யுது எல்லாருக்கூடயும். அதில் யார் தோற்று போனாலும் வந்து அவங்க அடிமையாக இன்னொருத்தவங்களுக்கு ஜெயிக்கிறவங்களுக்கு வந்து அடிமையாக இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு நிபந்தனையும் வச்சுக்கிடுறாங்க. அந்த போட்டியில் வந்து வினதை வந்து தோற்று போகிறாங்க. சரி, அதனால் வந்து தோற்று போனதுனால வந்து வினதை மட்டும் அடிமை கிடையாது, அவங்களோட குழந்தைகள்லேருந்து பெற்றோர்கள் வந்து அவங்க ஃபேமிலியே வந்து அவங்களுக்கு வந்து அடிமையாக இருக்கணும்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. வினதைக்கு வந்து ரெண்டு புதல்வர்கள் உண்டு. அதில் வந்து ஒன்று வந்து அருணன், இன்னொன்று வந்து கருடன். ரெண்டு புதல்வர் அழகான குழந்தைகள் உண்டு. அருணன் வந்து சூரியனுடைய சாரதி, கருடன் வந்து பெருமாளுக்கு வாகனம்னு சொல்லிட்டு இது வந்து எல்லாத்துக்குமே தெரியும். கருடன் தன் தாயாரை பார்த்து, நாம் எதுக்கு வந்து இவங்களுக்கு வந்து நம்ம அடிமையாக இருக்கணும், அது ஒரு மாதிரி இருக்குதுன்னு சொல்லி வந்து தாயார்கிட்ட வந்து கருடன் கேட்டிருக்காங்க. அதுக்கு வந்து தாயார் வந்து நடந்த கதை எல்லாத்தையுமே சொல்லியிருக்காங்க. அப்போது வந்து அவங்க வந்து அடிமை நீக்கணும்னா என்ன வழிமான்னு சொல்லிட்டு அம்மாட்ட கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கருடன் வந்து கத்ருக்கிட்ட போயிட்டு வந்து நாங்கள் வந்து இப்படி அடிமையாக இருக்க முடியாது, எங்களை வந்து இதுலேருந்து விடுவீங்க, நாங்கள் இதுக்கு என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கு வந்து கத்ரு அவங்க வந்து நிறைய நிபந்தனை சொல்லியிருக்காங்க. கருடனிடம் வந்து நீங்கள் அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும்னு சொல்லி நிறைய சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஒன்று முக்கியமானது என்னென்னு பார்த்தீங்கன்னா, தேவலோகத்தில் உள்ள அமிர்த கலசத்தை வந்து எடுத்துகிட்டு வந்து என்கிட்ட வந்து கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி கருடன் வந்து தேவலோகத்திற்கு சென்று வந்து அமிர்த கலசத்தை எடுத்துகிட்டு வந்து இந்த கத்ருவிடம் வந்து கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் வந்து தன் தாயை வந்து அடிமையிலிருந்து வந்து நீக்கி விடுறார்கள் இந்த கருடாழ்வார். இந்த ஒரு அழகான நாளில் அவர்கள் விடுதலை பெற்றதால் அந்த வழிபாடு என்பது நாகர்களோடு சேர்ந்து வரும். ஏன் நாகர்களோடு சேர்ந்து வருதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கத்ரோட புதல்வர்கள் தான் இந்த நாகர்கள். நாகலோகத்தில் வாழ்கின்ற நாகர்கள் தாயின் அடிமையை நீக்கி சுதந்திரமான வாழ்வை பெற்று இந்த நாகலோகத்தில் இருந்து விடுதலை பெறுகிறார்கள். அதன் வழியாக அவர்கள் மேற்கொள்ளக்கூடிய கௌரியை வழிபடக்கூடிய விரத நாட்கள் தான் இந்த நாக சதுர்த்தி கருட பஞ்சமி. அதுதான் இந்த நாள் தான் அடுத்தடுத்து தொடர்ந்து வருகிறது. இதுதான் இதனுடைய வந்து சுருக்கமான வரலாறு.
அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நாக சதுர்த்தி வந்து என்னைக்கு வருது, நாள் மற்றும் நல்ல நேரம் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். முதலில் வரும் நாக சதுர்த்தி அன்று கடுமையாக நாகதோஷம் யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்கள வந்து வழிபாடு செஞ்சோன்னா கண்டிப்பாக நாகதோஷம் நீங்கும்னு சொல்லி சொல்கிறாங்க. நிறையா பேருக்கு வந்து ஜாதகத்தில் வந்து நாகதோஷம் இருக்கும்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால் வந்து இந்த கல்யாணம்லாம் தள்ளி போகும், அதுக்கப்புறம் குழந்தை பேரெல்லாம் இல்லாமல் இருக்கும், ரொம்ப கஷ்டப்படுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் அவங்க எல்லாருமே வந்து இந்த நாளில் வந்து விரதம் இருந்து வழிபட்டால் வந்து ரொம்பவே சிறப்பு. அதனால் வந்து கண்டிப்பாக யாருக்கெல்லாம் நாகதோஷம் இருக்கோ இந்த நாளை வந்து யாரும் விட்டுறாதீங்க. இந்த நாகதோஷம் நாள் வந்து எப்போ வருதுன்னு பார்த்தீங்கன்னா 28/7/2025 வருதுங்க. எப்போ தொடங்குதுன்னா அதிகாலையில் வந்து 12:44 இருந்து ஆரம்பிக்குது. முடிகிறது எப்போன்னு பார்த்தீங்கன்னா 29/7/2025 அதிகாலை 1:22 வந்து இது இந்த சதுர்த்தி திதி வந்து முடியுதுங்க. இதுக்கு வந்து நீங்கள் வந்து வழிபடுற நல்ல நேரம்னு பார்த்தீங்கன்னா அதாவது வந்து 9:15 10:20க்குள்ளே வந்து நீங்கள் வழிபடலாம். அப்படி இல்லைன்னு சொல்லி சொன்னீங்கன்னா மாலை 6 மணிக்கு மேலே வந்து நீங்கள் வந்து பூஜை செய்து வழிபடலாம். இன்றைய நாளில் பார்த்தீங்கன்னா வந்து விரதம் இருந்து வந்து நீங்கள் வந்து பக்கத்தில் இருக்க நாகராஜா கோயில் கண்டிப்பாக போங்க. அங்கே வந்து இந்த புற்றுலாம் இருக்குங்களா, அங்கே நீங்கள் அதுக்கு வந்து பால் ஊற்றலாம். அப்படி இல்லைன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து செடிக்கே பால் ஊற்றலாம். எதுக்கு செடிக்கு பால் ஊற்றலாம்னு சொல்லி சொன்னீங்கன்னா நாகலோகம் வந்து பூமிக்கு அடியில் தான் இருக்குது. அதனால் வந்து செடிக்கு பால் நம்ம ஊற்றினாலும் வந்து அவர்களுக்கு போய் சேர்ந்து விடும் என்பது வந்து ஐதீகம். அதனால் வந்து நாகதோஷம் இருக்கிறவங்களாம் அந்த நாளை வந்து கண்டிப்பாக தவற விடாதீங்க. இந்த நாளில் வந்து கண்டிப்பாக வழிபாடு செஞ்சு நல்லபடியாக வணங்கிக்கிடுங்க. அடுத்து நம்ம என்ன பதிவு பார்க்க போகிறோம்னா கருட பஞ்சமியோட நாள் மற்றும் நேரம் தாங்க பார்க்க போகிறோம். வாங்க இப்போ நம்ம பார்க்கலாம். கருடன் வெற்றி பெற்றதை கொண்டாடுவது தான் வந்து இந்த கருட பஞ்சமி சொல்லுவாங்க. பொதுவாக வந்து யாராவது யாருக்காவது அடிமையாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த கருடன் வழிபாட்டை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அடிமையிலேருந்து நீங்களான்னு சொல்லி சொல்லுவாங்க. எதுக்குன்னா வந்து கருடன் வந்து அவங்க அம்மா வந்து இன்னொருத்தவங்க அடிமையாக இருந்தாங்க. அவங்கள வந்து அடிமையிலேருந்து விலக்குனது வந்து இந்த கருடன் தான். அதனால் வந்து நீங்கள் வந்து யாராவது அப்படி இருந்தீங்கன்னா கண்டிப்பாக கருட பெருமானை வந்து வழிபாடு செய்யுங்கள். அதுக்கப்புறம் வந்து நிறையா பேருக்கு இந்த கந்திஷ்டி இருக்கும், அதனால் நோயெலாம் இருக்கும். அதனால் வந்து இந்த கருடன் வழிபாடு பண்ணிங்கன்னா கருட பஞ்சமி அன்று அதிலிருந்து எல்லாத்துக்கும் வந்து விடுதலை கிடைக்கும். இது எப்போ வருதுன்னு பார்த்தீங்கன்னா 29/7/2025 அதிகாலை ஸ்டார்ட் ஆகுதுங்க. 1:23 நிமிஷத்துலேருந்து அடுத்த நாள் அதாவது வந்து 30/7/2025 அதிகாலை 2:29 வரை வந்து இந்த பஞ்சமி திருதி இருக்குது. அன்னைக்கு வந்து காலையில் வந்து வழிபடுற நேரம்னு பார்த்தீங்கன்னா 6 மணி முதல் வந்து 8:45 மணி வரை நீங்கள் வழிபடலாம். மாலைன்னு பார்த்தீங்கன்னா 6 மணிக்கு மேலே வந்து கருட பூஜை வந்து செய்யலாம். கருட பூஜை செஞ்சு கண்டிப்பாக யாரை நீங்கள் வந்து வழிபாடு செய்யணும்னா கௌரி தேவியை தாங்க கண்டிப்பாக வழிபாடு செய்யணும். அதுக்கப்புறம் மாலை நேரத்தில் எப்போவுமே வீட்டில் விளக்கேற்றுற மாதிரி கூட நீங்கள் அப்படி கூட நீங்கள் வந்து சாமி கும்பிட்டுக்கலாம், கோயிலுக்கு போக முடியாதவங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இது போல் தொடர்ந்து வீடியோ பார்க்கணும்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் friends. Thank you for your வாட்சிங். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.